அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கருகுரு சக்தி மையம் நாத மகரிஷின் அன்பான வணக்கம். மூவாயிரம் வருடமாக ஒளி தேகமாக ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் இருக்கின்றார். அவர் எனது ஞான குரு, மகா ஞான குரு ஸ்ரீ ஆதிநாத மகரிஷிக்கு உபதேசம் செய்து, நான் ஆதிநாத மகரிஷியிடம் குருகுல கல்வி கற்று அவர் சொல்லி உபதேசத்தை நான் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். விரதம் என்றால் என்ன? விரதம் என்பது எல்லாம் நினைக்கிறாங்க சாப்பிடாமல் இருப்பது விரதம் சொல்கிறாங்க. நல்லா சாப்பிடணும், அதான் விரதம். விரதம் என்றால் என்ன அப்படி என்றால் அதன் முதல் அர்த்தம் காப்பது என்ற விரதத்தின் முழு அர்த்தம் காப்பது என்று பொருளாகும். எதை காப்பது? கணவன் மனைவி உடல் தேகம் செய்யாமல் இச்சாபத்தி இருத்தல் வேண்டும். இதுதான் உண்மையான விரதம். சாப்பாடாமல் உண்மையான விரதம் அல்ல. இப்போ அமாவாசை அன்னைக்கு இரவு கருத்தரிக்கும் குழந்தை திருட்டு எண்ணமாக பிறக்கும். பௌர்ணமி அன்னைக்கு கருத்தரிக்கும் குழந்தை வாழும் நோயுள்ள குழந்தை இருக்கும். கிருத்திகை அன்னைக்கு கருத்தரிக்கும் குழந்தை உடல் ஊனமுற்ற பிறக்கும். பெரியவங்க முன்னோர்களுக்கு நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லைங்க, அன்னைக்கு கருத்தரிக்கும் குழந்தை உடல் ஊனமுற்ற பிறக்கும். வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி என்று கருத்தரிக்கும் குழந்தை பஞ்சமகா பாதவனாக ஈவி இரக்கமற்றவனாக கொலை செய்ய தயங்க மாட்டான் என்று வேதம் சொல்கிறது. அதனால் இந்த நாளில் கணவன் இச்சாபத்தி இருக்க வேண்டும். அதனால தான் இரவு சாப்பிட இருக்குன்னு சொல்கிறார்கள். அதனால் சாப்பிடாமல் இருப்பது உண்மையான விரதம் அல்ல. இரவு சாப்பிடக்கூடாது ஆச்சுங்களா. அதை விரதம் காப்பது என்ன காப்பது, இதுதான் உண்மையான விரதத்தின் அர்த்தமாகும். சகல சௌபாக்கியம் பெறுக.